திடீரென சிறைச்சாலை மருத்துவமனையிலே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். திடீரென உடல்நிலை மிக மிக மோசமானதால் மகர சிறைச்சாலை மருத்துவமனையிலே ஒரு மருத்துவர் அவரை கண்காணித்து பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலே அவர் இப்போது சிறைச்சாலை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய மகன் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு எதிர்வருகின்ற மூன்றாம் திகதி, முதலாம் மாதம் மூன்றாம் திகதி தமிழர்கள் எல்லோரும் தையிட்டி விகாரையை இடிக்கப் போகின்றார்கள். இதற்கு இந்த அரசாங்கமும் தமிழ் அரசியல்வாதிகளும் தான் தூண்டி விடுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இதை தடுத்து நிறுத்துங்கள் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு அர்ஜுனா ராமநாதன் அவர்களும் செய்தி ஒன்றை வழங்கி இருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அவரை எதிர்வருகின்ற ஒன்பதாம் திகதி, அதாவது தை மாதம் ஒன்பதாம் திகதி வரையிலே விளக்கமறியலே வைத்து விசாரிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கு அமைய மகர சிறைச்சாலையிலே இப்போது அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்ட வேளையிலே தான் இன்றைய தினம் இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமைச்சர் இப்போது சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றாராம். இந்த சிறைச்சாலையிலே இருந்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்வதெல்லாம் ரணில் விக்ரமசிங்கனுடைய நுட்பமாகிவிட்டதே, இவரும் அதை பயன்படுத்தி விட்டாரோ என்றும் எல்லோருமே இப்போது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக சிறைச்சாலை மருத்துவமனையிலே இப்போது அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் உடல்நிலை மோசமாக இருக்கின்றது என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே ஒரு சத்திர சிகிச்சை ஒன்று அவர் செய்து கொண்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. அதன் பின்னர் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அது இரண்டு நாட்களுக்கு பின்னர் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் மருத்துவமனையில் இருந்ததாகவெல்லாம் இதற்கு முன்னர் செய்திகள் வந்திருந்தது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக கொழும்பு சென்றிருக்கின்றார் என்றெல்லாம் பல செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்தது முன்னர். அதன் பின்னர் இவர் இப்போது கைது செய்யப்பட்டு மீண்டும் மருத்துவமனை, அதாவது மகர மகர சிறைச்சாலையினுடைய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன், எதற்காக டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக அவருக்கு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கொடுக்கப்பட்ட கைத்துப்பாக்கி உண்டு, அதாவது அவருடைய பாதுகாப்புக்கு அமைச்சராக இருந்தபோது பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கி உண்டு. இந்த பாதாள உலக குழுவின் தலைவனாக இருந்த, குறிப்பாக பல குற்றச் செயல்களை செய்த, கொலைகள், கொள்ளைகள், கடத்தல்கள், போதைப் பொருள் கடத்தல் என்று பல குற்றச் செயல்களை செய்து வந்த மாகந்துர மதுஸ் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவின் தலைவனுடைய கைக்கு சென்றிருந்ததுதான் மிக முக்கியமான விடயம். இது எப்படி என்று கேட்டால் காரணம் இல்லாமல், அதாவது அதற்கான பதில் இல்லை என்பதால் உடனடியாக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் மேலும் பத்தொன்பது வரையிலான துப்பாக்கிகள் அவரிடம் வழங்கப்பட்டிருக்கின்றது அரசாங்கத்தினால் என்ற செய்திகளும் வெளிவந்திருக்கின்றது. எனவே இதற்கிணங்கத்தான் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு இப்போது உடல் நிலை சரியில்லாததன் காரணமாக, உடல்நிலை மோசமடைந்ததன் காரணமாக மருத்துவமனையில், அதுவும் மகர சிறைச்சாலை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் சுரேன் ராகவன் அவர்களும் முன்னாள் பிரதி அமைச்சர், முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், வடமாகாண ஆளுநராக இருந்தவர். எனவே அவர் குறிப்பிட்டிருந்தார், டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து இருக்கின்றது, பாதுகாப்பை அதிகரிக்கும்படியும் அவரும் குறிப்பிட்டிருந்தார். இதற்கிணங்க இப்போது அவருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏனைய அதாவது பல முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டு விட்டார், மஹிந்தானந்த அலுத்கமகே கைது செய்யப்பட்டு விட்டார், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விட்டார், இப்போது இந்த முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் கைது செய்யப்பட்டு விட்டார். ஆனால் பரபரப்பு ஏதோ தென்னிலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய கைதின் பின்னர் தான் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். அழுத்தங்களும் அரசாங்கங்களுக்கு செல்வது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதின் பின்னர் தான் என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். மேலும் இன்றைய தினம் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ சர்ச்சைகளுக்கு பேர் போனவர், பலமுறை கைது செய்யப்பட்டவர். இது அதாவது இந்த அரசாங்கம் வந்து கூட இரண்டு முறை அவர் கைது செய்யப்பட்டு விட்டார். எனவே ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய மகன் ஜொஹான் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் அதாவது நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது அதுவும் அப்பா இருந்த காலத்திலே செய்த அட்டூழியங்கள் தான். எனவே இந்த கெஹேலிய ரம்புக்வெலவுடைய குடும்பம் செய்த அட்டூழியங்களைப் போல, அவர்கள் செய்த மோசடிகளைப் போல ஜான்சன் பெர்னாண்டோவுடைய மகனும் மோசடிகளை செய்திருக்கின்றார். குறிப்பாக கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக ஜான்சன் பெர்னாண்டோ இருந்தார். அதாவது மஹிந்த ராஜபக்ச காலம். அந்த காலகட்டங்களிலே சதோசா நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனங்களை தவறாக பயன்படுத்தி இருக்கின்றாராம் ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய மகன். அது மாத்திரமல்லாமல் இதற்காக அவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது இவர் இன்னும் பல மோசடிகளை அந்த சதோசா நிறுவனம் சார்ந்தும் இவருடைய தந்தை அமைச்சராக இருந்த போதும் செய்திருக்கின்றாராம். பல கொடுப்பனவர்கள், அதாவது சம்பள கொடுப்பனவர்கள் சார்ந்தும் பல முறைகேடுகள் இடம்பெற்றிருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்ததால் இப்போது ஜான்சன் பெர்னாண்டோவுடைய மகன் ஜொஹான் பெர்னாண்டோ இன்றைய தினம் காலை அளவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி என்றால், அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் தென்னிலங்கை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்ற கருத்தும் இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்வருகின்ற தை மாதம் மூன்றாம் திகதி தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு தமிழர்கள் முயற்சி செய்ய போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர் தெரிவித்திருப்பதாக ஐபிசி தமிழ் ஊடகம், சமூக ஊடகம், அதை ஒன்று பல சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி பகிரப்பட்டு வருகின்றது. அதோடு அவருடைய சிங்கள அவர் சிங்களத்திலே கொடுத்திருந்த நேர்காணலையும் பார்க்க கிடைத்திருந்தது. குறிப்பாக இந்த பகுதியிலே தமிழர்களை தூண்டி விடுகின்றார்கள். குறிப்பாக இந்த அரசாங்கம், Anura Kumara Dissanayake அரசாங்கம் தமிழர்களை தூண்டி விடுகின்றதாம் இந்த தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு. அத்தோடு இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன், சுமந்திரன் போன்றவர்களும் தமிழர்களை தூண்டி விடுகின்றார்கள் இந்த தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு. அத்தோடு இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களும் தூண்டி விடுகின்றார்கள். குறிப்பாக சரத் வீரசேகர போன்றவர்களும் தூண்டி விடுகின்றார்கள் தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு.
எனவே இந்த விடயத்தை எதிர்வருகிற மூன்றாம் திகதி செய்ய போகின்றார்கள், தமிழ் மக்களை முன்னிலைப்படுத்தி செய்ய போகின்றார்கள். எனவே இதை உடனடியாக தடுத்து நிறுத்துங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அர்ஜுனா ராமநாதன் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த தையிட்டி விகாரை சார்ந்து ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்தவுடன் தான் அவருக்கு சில ஆலோசனைகளை வழங்கினாராம். இதற்காக மாற்று காணி கொடுக்கலாம் அல்லது அந்த காணி உரிமையாளர்களுக்கு பணத்தை கொடுக்கலாம் என்று சொன்னாராம். இதனால் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்று. இந்த விகாரையை இடிப்பதை விட மாற்று காணிகளோ அல்லது அவர்களுக்கான பணத்தை கொடுத்து விட்டால் சரியாக போகும் என்று தான் கூறியதாகவும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருந்தாராம் இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. ஆனால் இப்போதைய காலகட்டங்களில் அந்த விகாரை விடயத்தை தீர்த்து வைப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்க விரும்பவில்லை. இதை பற்றி எறிய விட்டு அரசியல் லாபம் தேட பார்க்கின்றார்கள். எனவே இந்த விகாரையை இடிப்பதற்கு தமிழர்களை தூண்டி விடுகின்றார் அனுரகுமார திசாநாயக்கவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அதே போல் ஸ்ரீதரன் சுமந்திரன் போன்றவர்கள் இந்த வேலையை செய்கின்றார்கள். எனவே எதிர்வருகின்ற மூன்றாம் தேதி விகாரையை இடிக்கப் போகின்றார்கள். சிங்கள மக்கள் உஷாராகி விடுங்கள் என்ற அடிப்படையிலே சொன்னாரோ தெரியவில்லை. எனவே அந்த அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருப்பதாக சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அவர் சிங்களத்திலே வெளியிட்ட அந்த நேர்காணலையும் பார்க்க கிடைத்திருந்தது என்பது மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.